அனைவருக்கும் என் இனிய அன்பான வணக்கங்கள். இந்த நாள் இனிய நாளாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்திக்கிறேன். இரண்டு ஆறு ரெண்டாயிரத்தி பதினேழு வைகாசி பத்தொன்பது வெள்ளிக்கிழமை மாலை நாலு ஐம்பது வரை பூரம், பின்னர் உத்திர நட்சத்திரம். காலை பதினொன்று முப்பது மணிக்கு பின் நவமி. இன்றைய சந்திராஷ்டமம் திருவோண நட்சத்திரம். இன்றைய நாள் பலன். பிள்ளைகள் சார்ந்த விஷயங்களில் அவர்களின் தேவைகளை நிறைவேற்றிய மனநிறைவு ஏற்படும் நாள். சொத்துக்களால் ஏற்பட்ட பிரச்சனைக்கு தீர்வு காண முயற்சிப்பீர்கள். மனைவி அல்லது மகளுக்காக மருத்துவ செலவு செய்ய நேரும் நாள். கணவரால் அல்லது சகோதரால் பிரச்சனைகள் ஏற்படும். வேலை பார்க்கும் இடத்தில் பெண்களுக்கு மேலதிகாரிகளால் மன உளைச்சல் ஏற்படும். வியாபாரிகளுக்கு பணத்தேவை அதிகமாகும். சிறு சிறு பிரச்சனைகள் தோன்றி மறையும். சிலருக்கு பிரயாணம் செல்ல நேரிடும். உறவினர்களை சந்திக்கும் நாள் அல்லது உறவினர்களை மருத்துவமனையில் சென்று பார்க்க நேரிடும். இன்று பணவரவும் செலவு அதிகமாகவும் இருக்கக்கூடிய நாளாக அமையும். இன்று கவனமுடன் இருக்க வேண்டிய நட்சத்திரக்காரர்கள் ரோகிணி, திருவாதிரை, பூசம், அஸ்தம், சுவாதி, அனுஷம், திருவோணம், சதயம், உத்திரட்டாதி. இந்த நட்சத்திரக்காரங்க ரொம்ப பொறுமையாகவும் சில வாகனங்கள் போகும்போது கவனமாகவும் போகிறது ரொம்ப நல்லது. இந்த மன உளைச்சல் இதெல்லாம் இருந்ததுன்னா உங்களுக்கு தான் இன்றைக்கி அதிகமாக நடக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. மற்ற நட்சத்திரக்காரர்களுக்கு நல்ல சிறந்த நாளாக இன்று அமையும். தவிர்க்க வேண்டிய நேரம் மற்றும் தவிர்க்க வேண்டிய நிறங்கள். mesam தவிர்க்க வேண்டிய நேரம் இரண்டு மணி முதல் மூன்று மணி வரை. தவிர்க்க வேண்டிய நிறம் பச்சை. ரிஷபம் தவிர்க்க வேண்டிய நேரம் பதினோரு மணி முதல் பன்னிரெண்டு மணி வரை. தவிர்க்க வேண்டிய நிறம் நீலம். மிதுனம் தவிர்க்க வேண்டிய நேரம் இரண்டு மணி முதல் மூன்று மணி வரை. தவிர்க்க வேண்டிய நிறம் ஆரஞ்சு. கடகம் தவிர்க்க வேண்டிய நேரம் மூன்று மணி முதல் நான்கு மணி வரை. தவிர்க்க வேண்டிய நிறம் சிவப்பு. சிம்மம் தவிர்க்க வேண்டிய நேரம் காலை பதினோரு மணி முதல் பன்னிரெண்டு மணி வரை. தவிர்க்க வேண்டிய நிறம் சிவப்பு. கன்னி தவிர்க்க வேண்டிய நேரம் பன்னிரெண்டு மணி முதல் ஒரு மணி வரை. தவிர்க்க வேண்டிய நிறம் கருப்பு. துலாம் தவிர்க்க வேண்டிய நேரம் பதினோரு மணி முதல் பன்னிரெண்டு மணி வரை. தவிர்க்க வேண்டிய நிறம் வெள்ளை. விருச்சிகம் தவிர்க்க வேண்டிய நேரம் ஒரு மணி முதல் இரண்டு மணி வரை. தவிர்க்க வேண்டிய நிறம் பச்சை. தனுசு தவிர்க்க வேண்டிய நேரம் இரண்டு மணி முதல் மூன்று மணி வரை. தவிர்க்க வேண்டிய நிறம் மஞ்சள். மகரம் தவிர்க்க வேண்டிய நேரம் பன்னிரெண்டு மணி முதல் ஒரு மணி வரை. தவிர்க்க வேண்டிய நிறம் சிவப்பு. கும்பம் மதியம் மூன்று மணி முதல் நான்கு மணி வரை. தவிர்க்க வேண்டிய நிறம் கருப்பு. மீனம் தவிர்க்க வேண்டிய நேரம் பதினோரு மணி முதல் பன்னிரெண்டு மணி வரை. தவிர்க்க வேண்டிய நிறம் மஞ்சள்.
நம்ம வந்து ஒவ்வொருவரும் ஞாயிற்றுக்கிழமைகளில் ராகு காலத்தில் durgai amman வழிபாடு செஞ்சுட்டு வரோம். அந்த durgai ammanுக்கு எலுமிச்சம்பழம் தீபம் ஏற்றி எப்படி வந்து வழிபடணும் அப்படிங்கிற பதிவு இந்த வீடியோ பதிவு இருக்குது. அதை யாரும் பார்க்கலன்னா பார்த்து முறையாக வந்து நீங்கள் எலுமிச்சம்பழ தீபம் எப்படி ஏற்றணும்னு ஏற்றி அம்பாளை வழிபட்டுவாங்க. நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.